தங்க பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் ஒரு கெட்ட விஷயம் நடக்கப் போவதாக ஒரு அறிகுறி இந்த கருப்பன் எனக்கு இப்போது தோன்றி இருக்கின்றது. என்னவென்று அதை நான் தெரிந்து கொண்டு உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்ற இந்த நேரம் சற்று நீ உஷாராக இருக்க வேண்டும். நடப்பது எதுவும் சரியாக இல்லை. அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உன் கைகளில் இருக்கும்போது இது போன்ற விஷயங்களுக்குள் உன் வாழ்க்கையை நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் எத்தனை துன்பங்களை கொடுத்திருக்கின்றது என்பதையும் நான் அறிவேன். அப்படி இருக்கும்போது நீ எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு பல போராட்டங்களை போராடிதான் இன்று ஓர் முன்னிலையில் நிற்கும் போது உன்னை சுற்றி ஒரு விஷயம் நடக்கும் என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் உனக்கு சொல்கின்ற இந்த உண்மைகள் எல்லாம் உனக்கு நியாயம் என்று தோன்றினால் அதற்கு மட்டுமே இதனை நீ பின்பற்றினால் போதும். இல்லை கருப்பன், நீ சொல்வது என் வாழ்க்கைக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்று நீ சொல்வாயானால் நிச்சயமாக இதை பற்றி அடுத்து என்னவென்று யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் இந்த கருப்பன் உன்னிடம் சொல்வது கிடையாது. இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள்ளத்தான் எச்சரிக்கையாக உன்னிடத்தில் சில விஷயங்களை நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். இந்த நேரம் உன் அப்பன் நான் உன்னிடத்தில் தருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். உன் முன்னால் நின்று நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த வார்த்தைகளையும் உண்மைகளையும் உனக்கு நான் என்னவென்று சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்காக இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரியாக உன் கண் முன்னால் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நல்ல நேரம் ஒருவருக்கு வரும்போது இந்த வாழ்க்கை அவர்களுக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிச்சயமாக ஒன்று சேர கொடுக்கும். உன் வாழ்க்கையிலோ நல்ல நிலையில் அலைந்தாலும் கிடையாது என்பது போலதான் சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் நடக்கின்ற விதமெல்லாம் ஒரு சில நேரங்களில் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு வேதனையை கொடுக்கும். ஆனால் இப்போது அதுவே உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆபத்து என்றால் நிச்சயமாக நான் இதுவரையிலும் கண்டும் காணாமல் இருந்தது இனி எப்படி எடுப்பது? இனி எல்லா விஷயங்களும் நான் என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதையும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும். கனவிலும் நினைத்து பார முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இவர்கள் என்ன நினைப்பில் உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் செய்கிறார்கள், இவர்கள் யார் என்பதையும் இந்த கருப்பன் உனக்கு சரியாக சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையை உஷாராக இருக்க வேண்டிய நேரம் இது. அப்படி என்றால் நீ அந்த இடத்தில் எதை உணர முடியும் வேண்டும் என்று தெரியுமா? உன் வாழ்க்கையை உன்னை சுற்றி உனக்கு கொடுப்பது போல எத்தனையோ நன்மைகளை மேலும் மேலும் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையெல்லாமோ என் பிள்ளை நீ கடந்து வந்து இந்த வாழ்க்கையில் நிற்கின்றாய். எத்தனையோ மனிதர்கள் வீண் பேச்சுக்கு ஆளாக்கி, எத்தனையோ மனிதர்கள் உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுத்த துன்பங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை நாம் தலை நிமிர்ந்து விட வேண்டாம் என்கின்ற ஒரு நிலைக்கு உன்னை தள்ளிவிட இந்த உலகம் இப்போது இந்த வாழ்க்கையை நீ பெறும்போது வேண்டுமென்றே பல யுக்திகளை கையாளுகிறார்கள். இந்த நிலைக்கு நிச்சயமாக நீ சென்றுவிடக்கூடாது. இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ வெற்றி பெற்றுவிடக்கூடாது என்பதில் இவர்கள் நிச்சயமாக மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, எல்லா விஷயத்தையும் தாண்டி என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதையும் உனக்கு தெரிந்தவை விட அவர்களுக்கு நன்றாக தெரியும் அல்லவா? ஏன் தெரியுமா? அவர்கள் வாழ்க்கையை பற்றி கூட கவலைப்பட நேரமில்லை. ஆனால் உன் வாழ்க்கையில் எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் முழு கவனமும் இருந்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டது என்று, இந்த வாழ்க்கையில் எதுவும் நன்மைகள் நடந்துவிடுமோ என்று சொல்லி இவர்கள் மிகுதியான வெறுப்பினை உன் மீது காண்பித்து கொண்டிருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு மட்டும் நன்மைகள் நடந்துவிடக் கூடாது என்பதுதான் இவர்களின் எண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இவர்களின் எண்ணமே இருந்து கொண்டிருந்த விஷயம் உன் அப்பன் கருப்பன் நான் உணர்ந்து கொண்ட விஷயம் இன்று இருக்கின்றது என்றால் அது என்ன தெரியுமா? எல்லா மனிதர்களுக்கும் இரட்டை முகம்தான் இருக்கும். மனிதர்களுக்குள் அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்பதான் தன்னை மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றது நான் செய்ததை இல்லவே இல்லை என்று சாதிக்கின்ற குணமும் இந்த மனிதரிடத்தில் இருக்கின்றது. செய்வதை மற்றவரிடத்தில் இவர்களை நம்பி ஒரு விஷயத்தை கொடுத்தோம் ஆனால் நிச்சயமாக அந்த விஷயத்தை மீண்டும் மற்றவர்கள் யார் கொடுத்தார்களோ அவர்களுக்கு கொடுப்பதற்கு இவர்களுக்கு மனது வரவில்லை. எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயத்தை இவர்களுக்கு காண்பித்து கொடுக்கும்போது நிச்சயமாக என் பிள்ளை நீ தனக்கு நடக்கின்ற விஷயங்களை இவர்கள் சரியாக புரிந்து கொள்ள நினைப்பது கிடையாது. அடுத்தவர்களுக்கு என்ன நடந்தது, இவர்கள் வாழ்க்கையில் நம்மால் எதையுமே செய்ய முடியும், எந்த சூழ்நிலையில் எல்லாம் இவர்களுக்கு நாம் கஷ்டங்களை கொடுக்க முடியும் என்பது மட்டும்தான் இவர்களின் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது இந்த கருப்பனுக்கு ஒரு விஷயம் தோன்றியது. அது என்ன தெரியுமா? என் அன்பு பிள்ளையே, எவ்வளவுதான் இன்னொருவருக்கு இடைஞ்சல்களையும் இன்னல்களையும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருந்தாலுமே அவர்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கத்தானே செய்கின்றது. அவர்களுக்கும் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கத்தானே செய்கின்றது. அப்படியானால் நாம் கை வைக்க வேண்டிய இடம் என்ன தெரியுமா? அவர்களின் குடும்பத்தில் இருப்பவர்கள்தான். என் குழந்தையை எந்த ஒரு செயலையும் உன் வாழ்க்கையில் நடத்த நினைத்தார்களோ அதுவெல்லாம் இந்த கருப்பன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நடத்தி கொடுக்கப்படும். எந்த ஒரு நிலையில் இந்த சூழ்நிலை உன் குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்று துடித்தார்களோ, எந்த சூழ்நிலையில் அவர்களின் குடும்பத்தை நீ பார்ப்பாய், அப்படி ஒரு நிலை உருவாக்கி கொடுப்பேன் என்று என் குழந்தை இவர்கள் எதை செய்தார்கள் என்று தெரியுமா? இந்த கருப்பன் அதனை சரிபட்டு வரவில்லை என்று சொன்னால் தெரியுமா? சில காலமாக நான் இவர்கள் இல்லத்தில் வருவதும் தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசுவதும் அடுத்தவர்களை பற்றி தேவையில்லாத விமர்சனங்களை வைப்பதும் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் தோண்டி துருவி கேள்வியாக கேட்டு உன்னை துளை போடுவதுமாக இவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் என்ன கொடுக்க போகிறேன் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை நடத்துகிறேன், உன்னை நல் வார்த்தைகளில் சொல்லி நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் இவர்கள் மீண்டுமென்றே உன் இல்லத்திற்குள் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதும் தேவையில்லாத ஒவ்வொரு மனிதர்களை அவமானப்படுத்துவதும் என்றுமே இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்தினால் என்னுடைய மனது கலைக்கப்படுகிறது. தெய்வம் வந்து அங்கே தங்கியிருக்கின்ற நேரத்தில் வேண்டுமென்றே இன்னல்களையும் சோதனைகளையும் வந்து உன்னை காயப்படுத்த நினைத்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலை உனக்குள் நல்ல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னை தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
உன் இல்லத்திற்குள் ஒருவர் வந்து தீய வார்த்தைகளை பேசுவதும் தீய எண்ணங்களோடு பழகுவதும் உள்ளே நுழைவதும் இங்கு இருக்கின்ற மனிதர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களின் எண்ணங்கள் சரியாக தான் இருக்கின்றதா? நீதான் அவர்களை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவர்கள் நினைப்பது இது போன்று இவர்களுக்கு எந்த தெய்வமும் துணையாக நிற்காது. குறிப்பாக அவர்களின் குலதெய்வம் அவர்களுக்கு துணையாக நிற்காது என்பதை தெரிந்து கொண்டுதான் இது போன்ற விஷயங்களை இவர்கள் செய்கிறார்கள் என்பதை என் குழந்தை நீ கருப்பன் புரிந்து கொண்ட பிறகு அந்த அளவிற்கு உன்னால் புரிந்து கொள்ள முடியதற்கு எல்லோரையும் கண்மூடித்தனமாக நீ நம்பிவிடக் கூடாதுதான். எல்லோருமே நமக்கு நல்லதுதான் செய்வார்கள் என்று நினைப்பதுதான் நம்மோடு இருக்கின்ற இந்த மனிதரின் மனதை நீ சரியாக புரிந்து கொள்ளாமல் போனதற்கு ஒரு காரியமாகும். உன்னால் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு அவர்கள் காட்டுகின்ற முகமும் காரியமும் முடிந்துவிட்டது. உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று சென்று கொண்டிருக்கிறார்கள். நீயும் உன் வாழ்க்கையில் யாரும் இல்லை என்பதற்காகவும் நமக்கு உறுதுணையாக யாரும் இல்லை என்று சொல்லியும் தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையில்லாத சிந்தனைகளையும் உனக்குள் அவர்கள் புகுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை என்னவென்று புரிந்து கொண்டு நினைப்பாயானால் யாரையும் தவறாக நினைக்காதே. யாரை பற்றியும் உண்மை தெரியாமல் இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் நம்பி அவர்களை நீ தவறாக நினைத்துவிடக்கூடாது. என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் புரிந்து கொண்ட பிறகுதான், எல்லா சூழ்நிலைக்கான உண்மைகளை உணர்ந்து கொண்ட பிறகுதான் எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விட்டாயா? என் குழந்தையே, இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக வார வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் கருப்பன் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாக செய்து கொடுக்க வருகிறேன் என்பதை மறந்து விடாதே. இந்த திருப்பத்தை இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது நிச்சயமாக உனக்கு மேலும் மேலும் பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை நடத்தி கொடுக்கும். இந்த நேரம் நான் உன்னோடு இருப்பது போல இனி எப்போதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒப்பற்ற சந்தோஷத்தை உன் கைகளில் மாற்றி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. தேவைக்காக உன்னை பயன்படுத்துகிறவர்களிடத்தில் எப்போதுமே கவனமாக இரு. ஏனென்றால் அவர்கள் அடுத்தவர்களை பற்றி பேசும்போது உன்னை இழந்துவிட இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். உன்னை அவமானப்படுத்த இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். உனக்கு துன்பங்களை கொடுக்கவும் உனக்கு வேதனைகளை கொடுக்கவும் இவர்கள் தயாராக நிற்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நான் இருந்து உனக்கு கொடுப்பது போல இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை மாற்றங்களும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். இனிமேலும் எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. இனிமேலும் எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் இந்த கருப்பனின் ஆசிகளோடு உனக்கு நல்லதாகவே நடக்கும். என்னை மீறி ஒரு தவறை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க விட்டு விடக்கூடாது. நீ அனுமதித்தால் அது நடந்துவிடும் அல்லவா? அதனால் தான் உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் இதனை சொல்லி கொண்டிருக்கின்றேன். இத்தனை நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை எண்ணி நீ பட்ட கஷ்டங்களுக்கும் வேதனைகளும் போதும். இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நடக்கவிருப்பதை இந்த கருப்பனின் ஆசிகளோடு நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். அப்பனுக்கே ஒரு விஷயம் சரிபட்டு வரவில்லை என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தை நீ என்னவென்று புரிந்து தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? நடப்பவையெல்லாம் சரிபடுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உண்மைப்படுத்தி நான் உன் கண் முன்னால் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும் போது இதனை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் அது போதும். இனி எந்த மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த கருப்பன் சொல்வது போல உன் வாழ்க்கையும் உன்னுடைய குடும்பத்தையும் இது போன்ற காரியத்திற்கு பயன்படுத்துகின்ற மனிதரிடத்திலிருந்து மற்றவர்கள் மத்தியில் உன்னை அவமானப்படுத்த துடிக்கின்ற இந்த மனிதரிடத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதை மறந்து விடாதே. நீ எல்லாம் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பது, எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதையும் நீ ஒரு நொடி பொழுதில் நீ மறந்து விடாமல் இருந்தால் போதும். அத்தனையும் உனக்கு நிச்சயமாக நல்லதையே நடத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.